தனுஷ் மேல இதுவரைக்கும் ஒரு புகார் கூட வந்தது கிடையாது. தயாரிப்பாளர் சங்கத்தோட அறிக்கைக்கு கார்த்தி விளக்கம். நடிகர் தனுஷுக்கு இப்போ நல்ல நேரமா கெட்ட நேரமா அப்படின்னு தெரியல. ஒரு பக்கம் தன்னோட 50வது படத்தை தானே இயக்கி நடிச்சிருக்காரு. அந்த படம் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமா ஓடிக்கிட்டு இருக்கு. படம் நாலே நாள்ல கிட்டத்தட்ட 50 கோடி ரூபாய்களை வசூல் பண்ணிருக்கு. இப்படியான நல்ல செய்திக்கு மத்தியில இருந்துகிட்டு இருந்த தனுஷுக்கு இப்போ தயாரிப்பாளர் சங்கத்துல இருந்து ரொம்ப பெரிய நெருக்கடி வந்திருக்கு. அதாவது தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து நேற்று வெளியிடப்பட்ட அறிக்கையில வரக்கூடிய ஆகஸ்ட் 16ஆம் தேதியிலிருந்து படப்பிடிப்பு பணிகள் எல்லாத்தையும் நிறுத்தப்படுறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பா வெளியிடப்பட்ட அறிக்கையில நடிகர் தனுஷ் அவங்க பல தயாரிப்பாளர்கள் கிட்ட முன்பணம் வாங்கியிருக்கக்கூடிய சூழ்நிலையில இனிவரும் காலங்கள்ல தயாரிப்பாளர்கள் நடிகர் தனுஷ் நடிக்கக்கூடிய புதிய திரைப்படங்களோட பணிகளை துவங்குறதுக்கு முன்னாடி தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தை கலந்து ஆலோசிக்க வேணும் அப்படின்னு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த நிலையில நடிகர் தனுஷ் பத்தி தயாரிப்பாளர் சங்கத்தினரோட இந்த முடிவுக்கு நடிகர் சங்க பொருளாளரான கார்த்தி பதில் கொடுத்திருக்காரு. அதுல தயாரிப்பாளர் சங்கம் தன்னிச்சையா இந்த முடிவை எடுத்திருக்கிறது எங்களுக்கு வருத்தம் கொடுக்குது. இதுவரைக்கும் தயாரிப்பாளர் சங்கத்தினர் தரப்பிலிருந்தோ நடிகர் சங்கத்தினர் தரப்பிலிருந்தோ பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னா அதை குழுக்கள் அமைச்சு உரிய முறையில தீர்த்து வச்சுட்டு வரோம். இப்படியான நிலையில தயாரிப்பாளர் சங்கத்தினர் தன்னிச்சையா முடிவெடுத்திருக்காங்க. அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில வேலையை நிறுத்த புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் தயாரிப்பாளர் சங்கத்தினர் முன் வச்ச பிரச்சனைகள் எல்லாமே ஒவ்வொன்னா தீர்க்கப்பட்டு வருது. இப்போ அவங்க முன் வச்சிருக்கக்கூடிய தனுஷ் மீதான புகார் அப்படிங்கிறது எங்களுக்கு எழுத்துப்பூர்வமா வரவே இல்லை. இது எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. தயாரிப்பாளர் சங்கத்தில இருந்து எந்த புகார் கொடுத்தாலும் அதுக்கு நாங்க பதில் கொடுத்துட்டு வரோம். தனுஷ் பத்தி அவங்களோட புகாருக்கும் பதில் நாங்க கேட்டிருக்கோம். தயாரிப்பாளர் சங்கத்தினர் கொடுத்திருக்கக்கூடிய வேலை நிறுத்த போராட்டத்தின் காரணமா எத்தனையோ தொழிலாளர்களுக்கு வாழ்க்கை பாதிக்கும். அது மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய காலங்கள்ல தனுஷை வச்சு படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி தயாரிப்பாளர் சங்கத்துல கலந்து ஆலோசிக்க வேணும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அப்படிங்கிறத எதனால முன்னெடுத்திருக்காங்க அப்படிங்கறது எங்களுக்கு தெரியல அப்படின்னு நடிகர் கார்த்தி ஊடகங்கள் கிட்ட தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி நடிகர் சங்க துணைத் தலைவர் நடிகர் கருணாஸ் வேலை நிறுத்தத்தை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா எல்லா சங்கத்தினர்கிட்டையும் கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கப்படணும். ஆனா தயாரிப்பாளர் சங்கத்தினர் தன்னெழுச்சியா இந்த முடிவை எடுத்திருக்கிறது நடிகர் சங்கத்தின் சார்பா இதை நாங்க கண்டிக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில நடிகர் சங்க தலைவரா நீங்க மாற போறீங்களாமே அப்படிங்கிற கேள்விக்கு செய்தியாளரை மைக் ஆஃப் பண்ணிட்டு வெளியே கூப்பிட்டு யோகி பாபு கண்டிச்சிருக்காரு. இயக்குனர் சிம்புதேவன் இயக்கத்துல நடிகர் யோகி பாபு நடிச்சிருக்கக்கூடிய போட் படத்தோட ப்ரமோஷனுக்கு பத்திரிகையாளர் சந்திப்புக்கு தாமதமா வந்த நடிகர் யோகி பாபு ஊடகர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டாரு. இம்சையரசன், 23ஆம் புலிகேசி, இரும்புக்கோட்டை, முரட்டு சிங்கம் இந்த மாதிரியான வெற்றி படங்களை இயக்குனர் சிம்புதேவன் போட் அப்படிங்கிற படத்தை இயக்கியிருக்காரு. போட் படத்துல நடிகர் யோகி பாபு நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட ப்ரமோஷனுக்கு செய்தியாளர்கள் சந்திப்பு நடந்துச்சு. போட் படத்தோட செய்தியாளர்கள் சந்திப்புக்கு நடிகர் யோகி பாபு 3 மணி நேரம் தாமதமா வந்தாரு. இதனால படக்குழுவினர் ஊடகத்தினர் காத்துட்டு இருந்தாங்க. குற்றாலத்திலிருந்து 10 மணி நேர பயணம் பண்ணி வந்திருக்கிறதாவும் தாமதத்துக்கு மன்னிப்பும் கேட்டாரு. பேசிவிட்டு அவர் மேடையை விட்டு இறங்கினப்போ ஒரு செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு நடிகர் யோகி பாபு மைக் ஆஃப் பண்ணிட்டு வெளியே வா பேசுறேன் அப்படின்னு சொன்னாரு. தமிழ் சினிமாவுல சின்ன சின்ன வேடங்கள்ல நடிச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி இரண்டாம் நகைச்சுவை நடிகரா, அதுக்கப்புறமா முதல் நிலை முன்னணி நகைச்சுவை நடிகரா உயர்ந்தாரு யோகி பாபு.
இப்போ கதாநாயகனாவும் நடிச்சிட்டு வராரு. விஜய், ரஜினி, சிவகார்த்திகேயன் படங்கள் இவர் இல்லாம இல்ல அப்படிங்கிற நிலைக்கு போயிருச்சு. அவர்தான் நடிகர் யோகி பாபு. தமிழ் சினிமா உலகத்துல பிஸியா இருக்கக்கூடிய நடிகர் யோகி பாபு நடிக்கக்கூடிய புதிய படத்தோட படப்பிடிப்பு குற்றாலம் பக்கத்துல நடந்துட்டு வருது. தமிழ்நாடு கேரளா எல்லையில கேரளாவுக்கு சொந்தமான கும்பாவுருட்டி அருவி அப்புறம் அதை சுத்தி இருக்கக்கூடிய வனப்பகுதிகள்ல படப்பிடிப்பு நடந்துகிட்டு வருது. இந்த நிலையில சிம்புதேவன் இயக்கத்துல நடிகர் யோகி பாபு, 96 திரைப்பட புகழ் கௌரி கிஷன் இந்த மாதிரியான நடிகர்கள் நடிச்சிருக்கக்கூடிய போட் படத்தோட ப்ரமோஷனுக்காக செய்தியாளர்கள் சந்திப்பு சென்னையில நடந்துச்சு. இந்த சந்திப்புல நடிகை கௌரி கிஷன், இயக்குனர் சிம்புதேவன், நடிகர் MS Bhaskar, இசையமைப்பாளர் ஜிப்ரான் இவங்க எல்லாருமே பங்கெடுத்துக்கிட்டாங்க. போட் படத்தோட செய்தியாளர்கள் சந்திப்பு சாயங்காலம் 6 மணிக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில நடிகர் யோகி பாபு நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு பின்னாடி நைட்டு 9 மணிக்கு ரொம்பவுமே தாமதமா வந்தாரு. மேடை ஏறின யோகி பாபு கிட்ட தாமதமா வந்ததை பத்தி செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புனாங்க. இதுக்கு பதில் கொடுத்த யோகி பாபு, நேற்றைக்கு முன்தினம் குற்றாலத்துல ஷூட்டிங் இருந்துச்சு. 10 மணி நேரம் கார்ல பயணம் பண்ணி தான் ப்ரமோஷன்ல பங்கெடுத்துக்கிட்டேன். எல்லா கம்பெனியும் எல்லா நேரமும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டாங்க. என்னோட சூழ்நிலை அப்படி மாட்டிக்கிட்டேன். அந்த ஹீரோவுக்கு வேற இன்னும் 2-3 நாள்ல கல்யாணம் ஆக போகுது. இதனால முடிச்சு கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. யாரும் என்ன தப்பா நினைச்சுக்க வேணாம். எப்பவும் உங்களோட ஆதரவு எனக்கு வேணும். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப கடின உழைப்போட உருவான படம் இது. இந்த படத்தை நீங்க தான் எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும். ரொம்ப ரொம்ப நன்றி. தாமதமா வந்ததுக்கு மன்னிச்சிருங்க. ரொம்ப சாரிங்க அப்படின்னு எல்லார்கிட்டயுமே மன்னிப்பு கேட்டாரு. அப்ப ஒரு செய்தியாளர், நீங்க 6 மணி அப்படின்னு சொன்னீங்க. ஆனா 3 மணி நேரம் தாமதமா 9 மணிக்கு வந்திருக்கீங்க. உங்களுக்கு வேலை இருக்கிற மாதிரி எங்களுக்கு வேலை இருக்காதா அப்படின்னு கேட்டாரு. இதுக்கு யோகி பாபு பதில் கொடுக்கும்போது, எனக்கு நேரம் எதுவுமே சொல்லல. அந்த நேரத்துல என்னோட சூழ்நிலைய நான் சொல்லிட்டேன். அதுக்கு நீங்க வாங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. எல்லா சிக்னலுக்கும் போய் நான் கேட்க முடியாது இல்லையா? நான் கார்ல தானே வரேன். நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. கொஞ்சம் நிதானமா கேளுங்க. உங்களோட கோபம் புரியுது. அதுக்கு தானே நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன் அப்படின்னு தன்மையா பேசினாரு. அதுக்கப்புறமா நன்றி சொல்லி முடிச்சுட்டு யோகி பாபு தன்னோட பேச்சை முடிச்சுக்கிட்டு மேடையில இருந்து இறங்கிட்டாரு. அப்போ ஒரு செய்தியாளர், நீங்க நடிகர் சங்க தலைவரா போறதா ஒரு தகவல் இருக்கே அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. இதை கேட்டதும் சிரிச்ச யோகி பாபு அந்த செய்தியாளர் இருக்கக்கூடிய இடத்தை பார்த்து சொடக்கு போட்டு மைக் ஆஃப் பண்ணிட்டு வெளியே வா நான் பேசுறேன் அப்படின்னு நகைச்சுவையா பேசி பரபரப்பை ஏற்படுத்தினாரு.